ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு என்ன சமைக்கலாம்னு ஒரே யோசனையாகவே இருந்தது. இன்றைக்கி லஞ்சு சிம்பிளாகவே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது, ஏன்னா இந்த ரெண்டு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம வந்து செய்யணும். எனக்கு பிடிச்ச மாதிரி சமைக்க முடியாது. எப்போதுமே நான் எனக்கு பிடிச்ச மாதிரி சமையல் பண்ணவே மாட்டேன். ஒன்று பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்வேன், அப்படி இல்லாட்டினா ஊர்லேருந்து ஹஸ்பண்ட் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்வேன். எப்போதுமே இவங்க மூணு பேத்துக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் சமையல் பண்ணுவேன். டக்குன்னு ஃபாஸ்ட்டாக யோசிக்கும் போது அப்புறம் என் பொண்ணு சொன்னாங்க, ரசத்தை பேசாமல் வச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ரச.
ரசத்துக்கு சைடிஷ் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது ஃப்ரிட்ஜை போய் ஓப்பன் பண்ணி பார்த்து குடமிளகா தென்பட்டுச்சு. சரி குடமிளகா கார பொரியலே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடமிளகாயை நான் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அந்த குடமிளகா கார பொரியலுக்கு நம்ம லாஸ்ட்டாக வந்து தேங்காய் வந்து போடக்கூடாது. நம்ம வந்து பொட்டுக்கடலையை வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு அதை தான் லாஸ்ட்டாக போடணும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரசத்தில் பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து நான் சேர்க்கவே இல்லை. சாம்பார் வைக்கும்போது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதிலேருந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து ரசம் வைப்பேன். இன்றைக்கி வந்து சாம்பார் வைக்காதனால ப்ளெயினாக ரசம் மட்டும்தானே, அதனால் தக்காளியை மட்டும் நம்ம ரெண்டு மூணு அதிகமாக சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு தக்காளி ரசம் கிடச்சிரும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் lunch என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதம், குக்கரில் வடித்த சாதம், அப்புறமா பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம், குடமிளகாய் கார பொரியல். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே குடமிளகா வந்து பிடிக்கும். உங்களுக்கு என்ன டிஷ் பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.